இன்னைக்கு எபிசோட்கான ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கான எபிசோடு எப்படி இருந்ததுன்னு ஃபர்ஸ்ட் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மட்டமா இருந்தது ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ரொம்ப மட்டமா இருந்தது, ரெண்டாவது மிக மிக மட்டமா இருந்தது. ஸோ இதுல எது அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோடு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரே ஒரு செக்மெண்ட் மட்டும் தான் இருந்தது. ஸோ அது என்னன்னு தெரியுமா, கடைசியில் அந்த பாட்டுக்கு பாட்டுன்னு ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்களே, பாட்டுக்கு பாட்டா பாட்டுக்கு பாயிண்டா, ஸோ அந்த ஒரு டாஸ்க் வச்சாங்களே, அது மட்டும் தான் ஓரளவு கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் ரெண்டு நாளாக உருட்டுனாங்களே, ஸோ இந்த ஒரு டாஸ்க் மட்டும் தான் ஓரளவு கொஞ்சம் ஃபன்னாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா பாட்டு போட்டு அதுக்கு டான்ஸ் ஆடி ஓரளவுக்கு ஃபன்னாக இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லவ் கண்டென்ட் அதில் ஓடுச்சுல, கமருதீனும் அப்புறம் எஃப்ஜேவும். ஸோ அந்த லவ் கண்டென்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த எஃப்ஜே லவ் கண்டென்ட் பற்றி டீட்டெயிலாக இன்னைக்கான ரிவ்யூவில் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அப்படியே கண்ணும் கண்ணும் நோக்கிய மாதிரி கண்ணுலேயே விளையாடுறானுங்க. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இன்னைக்கான எபிசோடு எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த கெமி கெமின்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் கிட்ட இருந்தா ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது காரம் காரம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைட் நைட் வந்து கத்துறாங்க. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து அந்த அளவுக்கு சண்டை போடுறாங்க. அதாவது கமருதீனுக்கும் கெமிக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடிச்சுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சண்டைக்கு போயிட்டாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த காரம் அதிகமாக இருக்கு, ஸோ நெய் கொடு அப்படின்னு கேட்கும்போது ரெண்டாவது டீஸ்பூன் நெய் கேட்கும்போது அவர் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் மூத்துது, நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க, கிச்சன் டீம் எதுக்கு இவ்வளோ காரமாக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓவரா பொங்கல்ஸ் வந்து பொங்குனாங்க. ஆனால் அவ்வளோ பொங்குன கெமி இருக்காங்களே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் சாப்பிடும் போது அந்த காரமாக காரமாக கானா வினோத்துக்கு செஞ்ச ஒரு விஷயத்தை காரமாக இருக்க கெமி உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் கொடுக்குறீங்களே எனக்கு கொடு, அப்போ நேற்று சொன்னது என்ன வாய், காரமாக இருக்கு அப்படின்ற மாதிரி ஓவரா இதே வாய் தானே பேசுச்சு. அதாவது கெமியை பார்க்கும்போது இன்னைக்கு அவங்க போட்டாங்க பாருங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ், நாமினேஷன்லேருந்து நாமினேஷன்ல இருக்கும் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்றதுக்கோசமே பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. உண்மையிலே சொல்ற ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. அதாவது போய் அழுதாங்க பாருங்க, அது அப்பட்டமா தெரியுது பக்கவா நடிக்கிறாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரா பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கம் பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு போறதா அவங்களுக்கு போறதா அப்படின்ற மாதிரி. திவாகர் வெளியே போகும்போதே பார்த்தீங்கன்னா யாருக்கு அந்த நடிப்பு அரக்கம் பட்டம் கொடுக்குறது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டோம். ஒரு பக்கம் சபரி கொடுக்குறதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வியானாக்கு நடிப்பு அரக்கின்னு கொடுக்குறதா, இல்லை வந்து இப்போ கெமி கொடுக்குறதா அப்படின்ற மாதிரியே தெரியல. எல்லாமே ஓவர் பர்ஃபார்மன்ஸ். அதுவும் கெமி போட்ட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு அல்டிமேட். ஒரு பக்கம் ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் நான் இன்னைக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை போடுறேன் படுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பதுங்கி இருந்த சந்திரமுகி பாம்பு இன்னைக்கு தான் வெளியே வந்து படம் படம் எடுத்து ஆட ஆரம்பிச்சுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த பர்ஃபார்மன்ஸே தூக்கி சாப்பிட்ற மாதிரி கெமியோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துன்னு தான் சொல்லணும். போயிட்டு அழுதாங்க பார்த்தீங்களா, கதறி கதறி. ஏமா இந்த அளவுக்கு ஐயோ ஏதோ எப்படி சொல்றது, யாரோ யாரோ போட்டு பங்கு பங்குன்னு குத்திட்டா மாதிரி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுகுறாங்க. ஒரு நிமிஷம் நானே ஷாக் ஆயிட்டேன், என்னடா நேற்று நைட்டு கிட்டத்தட்ட கமருதீனை அடிக்கிற லெவலுக்கு எகிர்ன ஒரு ஆளா இந்த அளவுக்கு அழுகுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுச்சு. ஏன்னா கெமி அவ்வளோ போல்டா இல்லாத ஆள்லாம் இல்லை, செம்ம போல்டான ஆளு. ஸோ அப்படிப்பட்ட ஆள் வந்து இப்படி வந்து அழுகுறத பார்க்கும்போது எனக்கு என்னமோ அது ஓவர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு மாதிரி தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, மேபி நான் தப்பா சொல்லலாம். ஆக்சுவலாக இதுல விஷயம் என்ன தெரியுமா, அந்த இடத்துல அந்த அந்த மெயினாக அந்த மேட்டரை முதல்ல முடிச்சுட்டு போயிடுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கெமிக்கு வந்து அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னது காரணம் நேற்று வந்து காரம் காரம்னு சத்தம் போட்டேன். ஸோ அப்படின்னும் போது இன்னைக்கு எதுக்கு கொடுக்கணும். இன்னொன்று அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சரியான பாயிண்ட் கேட்டிருப்பாங்க. ஏமா கெமி அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்க, இது காரமா இருக்கு, காரமா இருந்தா இது உனக்கு காரம் பொருந்தாதுன்னு சொன்னல, ஸோ அதனால உனக்கு வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அது தப்பா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. ஸோ அவங்க கேட்டதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டோன்னா கெமி கிட்ட பாயிண்ட் இல்லை, என்கிட்ட இப்படி பேசாத, என்கிட்ட இதுல தப்பா அப்படிலாம் மாதிரிலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பார்த்தீங்களா. அங்கேயே வந்து கெமி மாட்டிக்கிட்டாங்க. அதாவது ஒருத்தவங்க கிட்ட பாயிண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சமாளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு கெமி அங்கே லாக் ஆனது க்ளீனாக தெரிஞ்சுது. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா செம பாயிண்டாக கேள்வி கேட்டுருச்சு. இப்போ அவங்க கேட்டதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா கெமியால் பேசவே முடியல. ஏன்னா அவங்க கிட்ட பாயிண்டே இல்லை. ஈவன் கனி கூட சொல்கிறாங்க, கெமி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நீ ஒரு விஷயம் சொன்னதுனால தான் இப்போ பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாருக்கும் செஞ்ச ஃபுட்டு இல்லை, கானா வினோத்துக்கு மட்டும் செஞ்ச ஃபுட்டு. அவர் ரொம்ப காரமாக கேட்டார், நீ காரனால நேற்று ஓவரா சீனா போட்ட, அதனால இன்னைக்கு உனக்கு கொடுக்கறதுக்கு அதனால தான் யோசிச்சாங்க, அதனால தான் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்கிறாங்க. சொல்லியும் எல்லாரும் கொடுக்குறீங்க, எல்லாரும் எல்லாரும் நேற்று கத்தலையே காரம் காரம்னு, நீ தானே வந்து கத்துற, ரொம்ப காரமாகுது ரொம்ப காரமாகுது நீ தானே கத்துற. ஸோ நீ கத்துனா உங்ககிட்ட தான் சொல்லுவாங்க. அது சொன்னோன்னு எம்மா ஐயோயோ எம்மா என்னம்மா பர்ஃபார்மன்ஸ் பண்ற, இவ்வளோ நாளாக எங்கம்மா இந்த பர்ஃபார்மன்ஸ் ஒழிச்சு வச்சிருந்த அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரெண்டாவது வாரத்திலே போட்டுதுன்னு வச்சுக்கோங்க, மூணாவது வாரத்திலே ஒன்று வெளியே அமிச்சிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி அப்பயே போக வேண்டியது தான். அப்படியே நாமினேஷனே வராமல் கொஞ்ச நாள் தப்பிச்சு உன்னை விட மோசமான பீஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே போய் ஒரு நாள் தப்பிச்சு நின்றுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. பரவாயில்ல, இந்த வீக் வெளியே போயிடுவோமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வீட்டில் போய் உங்க பர்ஃபார்மன்ஸை நீங்களே பாருங்க. எனிவேஸ், இதுக்கப்புறம் அந்த மெயினாக அந்த ஸ்டார்டிங்ல அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல. ஸோ அது எனக்கு பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, என்னடா வீக்கெண்டில் தான்டா ஒஸ்ட் பர்ஃபார்மர்லாம் சூஸ் பண்ணுவீங்க, என்னடா இப்பயே ஒஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணுறீங்க, டாஸ்க் என்னையோட முடிச்சிருவீங்களா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு அந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் தான் அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேப்டனுமே ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்தாங்க. அதாவது இந்த பக்கம் சாண்ட்ராவும் ஒஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரம்யா ஜோவும் ஒஸ்ட்டு, விக்கல்ஸும் ஒஸ்ட்டு. ஸோ இதில் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுல வந்து பிரச்சனை இல்லை, அதில் யாரு கொடுத்ததுன்னு தான் பிரச்சனை. அங்கே ரம்யா ஜோ கொடுத்தோன்னா ரம்யா ஜோவால் ஏற்றுக்கவே முடியல. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் நீ வந்து ஒன்றுமே பண்ணல, நீ வந்து அங்கே பர்ஃபார்மே பண்ணல, நீயும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு குத்திட்டு போனாங்க பார்த்தீங்களா. உண்மையிலே சொல்கிறேன், விக்கல் விக்ரம் அந்த அளவுக்கு, அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மராக சொல்கிற அளவுக்கு பயங்கரமாக எதுவுமே பண்ணலன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணல தான். ஏன்னா அவரோட டீமை பொறுத்த வரைக்கும் அங்கே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் வந்து இப்போ என்னது கமருதீன் கமருதீன் வந்து நல்லா பண்ணார். ஸோ இந்த மாதிரி அவங்க டீமில் இருக்கவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ணார். ஆனால் விக்கல் விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வேலைகள் பர்ஃபார்மன்ஸ் வந்து தானே கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதனால் ஒஸ்ட்டில் சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் சாண்ட்ராவும் அதே மாதிரி ஒஸ்ட்டில் சொல்லலாம். சாண்ட்ராவும் பார்த்தீங்கன்னா வேலை மட்டும் தான் செஞ்சாங்களே தவிர என்டர்டைன்மெண்ட் வைஸ் அவங்க எதுவுமே பண்ணல. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரம்யா ஜோ சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க தெரிஞ்ச அளவுக்கு ரம்யா ஜோ தெரியல. ஆனால் அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, எல்லா வேலையும் நான் செஞ்சிருக்கேன், என்டர்டைன்மெண்ட் வைஸ் போய் டான்ஸ் ஆடிருக்கேன், ஸோ என்ன வந்து ஒஸ்ட்டுன்ற மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களோட எப்படி சொல்றது கோவம் வந்து நியாயமான கோவமாக கூட இருக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் மேலே செம காண்டாயிட்டாங்க, என்ன ஒஸ்ட்டுன்னு எப்படா சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே இன்னும் கொஞ்சம் விக்கல்ஸ் எக்ஸ்ட்ரா பேசியிருந்தாருன்னா ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுத்து ஒரு கொட்டு கொட்டிட்டு இருப்பாங்க விக்கல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து சார்ட் அவுட் பண்ண வந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கமருதீன் எல்லாம் வந்து ரம்யா ஜோ சார்ட் அவுட் பண்ண வந்தாங்க. ஆனால் அதே அரோரா கமருதீனுக்கு அகேன்ஸ்டாக தான் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம விஜே பார்வதிக்கு எதிராக அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கமருதீன் வந்து உங்ககிட்ட வருவான், அவனை நீ அலைய விடு, அதாவது அவனை நீ கண்டுவே கண்டுக்காத, அவனை நீ கண்டுக்காம இருந்தால் தான் அவனை தேடி தேடி வருவான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் கமருதீனா? அவன் அரோரா போகிற வரைக்கும் தேடி வரமாட்டான், அரோரா போயிட்டா தேடி வருவான். கண்டிப்பாக சொல்கிறேன், அரோரா மட்டும் எவிக்ட் ஆகட்டும், அடுத்த நிமிஷம் பார்வதி கிட்ட வந்து கமருதீன் சேர்ந்துருவான் அப்படின்ற மாதிரி நான் நான் அடிச்சு சொல்கிறேனே, கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு எபிசோட பார்த்த வரைக்கும் கிளீனாக தெரிஞ்சுது, எப்போ பார்வதிக்கு திருப்பி கண்ணிலே சைகை காமிச்சானோ அப்பயே கமருதீன் தெரிஞ்சு போச்சு, ஆஹா இவன் விட்றா மாதிரி இல்லை பார்வதியை. பார்வதியும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நூல் விட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பார்வதி பார்த்தீங்கன்னா அவங்க கேமில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா கமருதீன் தான் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறான், உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வச்சு அடிக்கிறான்னு தெரியுதுல, ஃபீல் பண்ணுறல, அப்புறம் எதுக்கு திருப்பி அவங்ககிட்டயே போயிட்டு இருக்க? அப்போ நீ அப்போ நீ அவ்வளோ பேசிட்டு திருப்பி அதை அப்ரோச்சை போடுறேன்னா அப்போ நீ யார் அப்படின்ற ஒரு கேள்வி தான் என்னை பொறுத்த வரைக்கும் வருது. இன்னொன்று எஃப்ஜே, இந்த எஃப்ஜே வியானா இருக்காங்களே, ஸோ காலையில் இன்னைக்கு டாஸ்க் அதாவது எபிசோடு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் லைவ்ல நான் ஒரு மேட்டரை பார்த்தேன், அப்படியே கண்ணுலேயே விளையாடுறாங்க, ஒரு பாட்டு பாடிட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதில் டீலக்ஸ் ரூமில். ஸோ அப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் அப்படியே மாறி மாறி பார்த்தீங்கன்னா கண்ணிலே காதல் நம்ம எப்படி சொல்ல விட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வியானா வந்து பயங்கரமான அப்ரோச்சை போடுறாங்க. ஆனால் வியானா பார்த்தீங்கன்னா கேடியா வந்து அண்ணன் அண்ணன்னு ஒரு மாதிரி கூப்பிடுது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுக்குன்னு தான் கூப்பிடுது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மழுப்புறதுக்கு அப்படின்றது கிளியராக புரியுது. ஸோ வியானாவை பொறுத்த வரைக்கும் லவ் கண்டென்ட் பண்ணணும். விக்ரம் அண்ணா சொன்னார்ல, ஏமா வியானா நீ எதுக்கு எஃப்ஜே கூட லவ் கண்டென்ட் பண்ணக்கூடாது, ஸோ பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணார் பார்த்தீங்களா. அந்த அட்வைஸ் அப்படியே கேட்டுக்கிட்டு வியானா வந்து பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் லவ் கண்டென்ட் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அவங்க பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கூட பேசுகிறப்ப கேமராவை லைட்டாக செக் பண்ணாங்க. எத்தனை பேர் எபிசோடில் நோட் பண்ணீங்க? கேமராவை நோட் பண்ணிட்டு தான் எஃப்ஜே கூட அந்த கண்டென்ட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வியானா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நம்ம லவ் கண்டென்ட் அது வந்து ஃபேக்கான லவ் தான் நம்மளுக்கே தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, எஃப்ஜே எந்த அளவுக்கு ஃபேக்குன்னு தெரியல. ஏன்னா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் யார் வந்து லவ் கண்டென்ட் பண்ண வந்தாலும் ஓகேன்றுவான். அவனை பொறுத்த வரைக்கும் எனக்கு வீட்டுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை. அது திவ்யா வந்தால் திவ்யா கிட்ட ஒரு அப்ரோச் போட்டான், திவ்யா வந்து செட் ஆகல. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியானா கிட்ட இவ்வளோ நாள் அப்ரோச்சே போடல. ஏன்னா அது வந்து ரொம்ப கிரிஞ்சாக பண்ணிட்டு இருந்தது. ஸோ இதுக்கிட்டலாம் அப்புறம் அப்ரோச் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தான். இப்போ வேற வழி இல்லை, வயல்காலி யாரும் வரல. ஸோ பெருசாக அவர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி திவ்யா மட்டும் தான் வந்தாங்க. அவங்களும் பெருசாக எடுபடாதனால திருப்பி நம்ம வியானா கிட்டே ஏன் போகக்கூடாது. வியானாவும் பார்த்தீங்கன்னா அப்ரோச்சை எப்போ போட்டாங்களோ அப்பயே எஃப்ஜே முடிவு பண்ணிட்டான், இதுக்கப்புறம் விடக்கூடாதா நம்ம அப்ரோச்சை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி அடுத்த கட்டத்துக்கு லவ் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஃபைனலாக அந்த டாஸ்க் ஒன்று வந்தது பார்த்தீங்களா, அதாவது அந்த எப்படி சொல்றது பாட்டுக்கு பாயிண்ட் அந்த டாஸ்க்கு. ஸோ அந்த டாஸ்க்கில் வந்து கமருதீன் சைக்கிள் எடுத்தப்ப பிக் பாஸ் சொன்னதும், அதே மாதிரி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூடையை எடுத்து பாட்டு போட்டப்ப அந்த பிக் பாஸ் சொன்னதும், அது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பயங்கரமாக இது என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ பிக் பாஸ்க்கு வந்து லவ் கண்டென்ட் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். கமருதீன் லவ் கண்டென்ட்டும் பிக் பாஸ்க்கு தேவைப்படுது, எஃப்ஜேவோட லவ் கண்டென்ட்டும் தேவைப்படுது. அங்கே எஃப்ஜே பாட்டு போட்டு ஆடும்போது ஃபுல் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வியானாக்கு தான் வைக்கிறாங்க. அது வந்து பார்க்கும்போதே கிளியராக தெரியுது. வியானாவோட எஃப்ஜேவோட டான்ஸ் ஆடுற எஃப்ஜே காமிக்கல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன், இது வியானாவோட ரியாக்ஷன் தான் காமிக்கிறாங்க, எப்படி ரசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. லேய் பிக் பாஸ் டீம் என்னடா ட்ரை பண்றீங்க நீங்க? அதாவது இப்போ தெரிஞ்சு போச்சுங்க இவனுங்க ஏன் இந்த ஃபன் டாஸ்க்லாம் கொடுக்குறானுங்கன்னா, இவனுங்க அடிச்சுக்கிட்டு இருந்த வேலைக்காவது கொஞ்சம் லவ் கண்டென்ட் வேணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்றாங்க போல. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற லவ் கண்டென்ட்டை கமருதீனும் அரோரா பார்வதி இவங்களாம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக எஃப்ஜே வியானா கொடுப்பாங்க. நான் அடிச்சு சொல்றேன், இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து எக்கச்சக்கமான லவ் கண்டென்ட் வரப்போகுது. ஆனால் அது எந்த எக்ஸ்ட்ரீம்ல வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா இங்க பேர் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேர் பேசிக்கிறது இருக்கு, அதை பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆனால் அதே சமயத்தில் வியானா சில சமயம் அண்ணன் தங்கச்சின்னு கூப்பிட்றதெல்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒன்று ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு லவ் பண்ணுறேன்னா ஏதோ ஒன்று பண்ணின்னு தொலை, அது என்ன நடுவில் நடுவில் தங்கச்சின்ற அண்ணன்ற என்ன அது? அது க்யூட்டா க்யூட்டா ஆல்ரெடி நீ பண்ணுற க்யூட்டெலாம் நாங்கள் பார்த்து தானே இருக்கோம். இதில் வேறு க்யூட்டாக பண்ணுறதா, இதில் வேறு தங்கச்சின்றது அண்ணன்றது, அது என்ன பொறுத்த வரைக்கும் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல் விக்ரம் அவரோட டீம் தான் வின் பண்ணுச்சு. ஸோ அந்த டீமுக்கு வந்து ஆல்ரெடி ரெண்டு பாயிண்ட் கொடுத்து அந்த பிரியாணிலாம் கொடுத்தாங்களே, அந்த பிரியாணி கொடுக்கும்போது அந்த பிரியாணியை ஏன் கடைசியாக இவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு தெரியல. அதில் என்ன லாஜிக் இருக்கணும் தெரியல. அதே மாதிரி அந்த காயினை பிரித்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் டீமுக்கு நாலு பாயிண்ட் வந்து சாண்ட்ரா வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதில் என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. யாராவது தெரிஞ்சால் கொஞ்சம் கிளியராக சொல்லுங்க. நானும் யோசிச்சு பார்க்குறேன், எதுக்கு இவங்களுக்கு நாலு பாயிண்ட் கொடுத்தாங்க? ஒருவேளை ப்ளூ டீமுக்கும் அவங்களுக்கும் அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அங்கே லாஜிக்கே இல்லை. அவங்களுக்கு மொத்தமாக தூக்கி நாலு பாயிண்ட் கொடு. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா அது அட்லீஸ்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருந்திருக்கும். இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் டீம் தான் கம்பல்சரி வின் பண்ண போகுது. ஸோ அப்படி நீங்கள் பாயிண்ட்டையும் கொடுத்துறீங்க, இப்போ பிரியாணியும் பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அதில் சுத்தமாக என்ன பொறுத்த வரைக்கும் லாஜிக் புரியல. அந்த இடத்துல கெமி வந்து சொன்னாங்க பாருங்க, அவங்க கிட்ட கேட்டீங்களா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, எதுக்கு போய் கேட்டுட்டு இருக்கீங்க, சாப்பிட்றதுக்கு ஆயிரத்தி எட்டு பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பார்த்தீங்களா. வன்மம் வன்மலை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இந்த சாம்பார் டீம் இருக்குல்ல, அந்த பிரியாணி சாப்பிடாம அவங்க சொன்னது எனக்கு சுத்தமாக லாஜிக்கே புரியல. என்ன ரீசனுக்காக அவங்க அந்த பிரியாணி சாப்பிட மாட்டாங்கன்னு, ஒருவேளை அந்த தோத்த காண்டு அந்த வெறியை அப்படியே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. வச்சிருந்தா மட்டும் என்ன பண்ண முடியும், நாளைக்கு அப்படியே பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸை பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் டீம் பயங்கரமாக அப்படியே ஃபன் பண்ணிட்டாங்க ஃபன் பண்ணிட்டாங்க. என்னடா எனக்கு புரியலடா, என் நான் தான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா லைவ் எத்தனைக்கும் பார்க்குறேன், ஏதாவது நான் பார்க்காம விட்டுட்டேன்னா என்னன்னு தெரியல. விக்கல் விக்ரம் டீம் வந்து பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டாங்க, விக்கல் விக்ரம் ஃபன் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்கிறாங்க, பாராட்டுறாங்க, காயின்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒருவேளை லைவ்ல நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா, ஒன் ஹவர் ஷோவில் பார்த்தா அதுலேயும் அதில் காணும். என்ன ஃபன்னை நம்ம மிஸ் பண்ணோம், விக்கல் விக்ரம் பண்ண ஃபன்னை எதை மிஸ் பண்ணோம்னு தெரியல, என்னன்னே தெரியல. ஒரு மாதிரி மாயையா இருக்கு. எல்லாருமே வந்து அவர் ஃபன் பண்ணார் ஃபன் பண்ணார். வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு மட்டும் ஒருவேளை விக்கல் விக்ரம் ரகசியமா ஏதாவது கேமராக்கு தெரியாம ஏதாவது கூட்டின்னு போய் ஃபன் பண்றாரா என்னன்னு தெரியலங்க. சத்தியமா ஒன் ஹவர் ஷோலையும் நான் பார்க்கல. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஆக்சுவலாக இந்த காயின்லாம் கொடுக்குறது முன்னாடி இந்த பாட்டுக்கு பாயிண்ட் டாஸ்க் வந்ததுல, அந்த டாஸ்க்கில் கானா வினோத் வந்து நோட் பண்ணிங்கன்னா அவர் வந்து சண்டை போட்டிருப்பார். யாருக்குன்னா கனியை வந்து தள்ளி விட்டதுக்கு ஒரு சண்டை ஒன்று வந்திருக்கும். அதுக்கப்புறம் கூட டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கானா வினோத் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஆடுறாரு, டக்கு டக்குன்னு ட்ரிகராக வராரு அப்படின்றது நான் நேற்றே சொல்லியிருந்தேன். அது கிளியராக இன்னைக்கான எபிசோட்லையும் கிளியராக தெரியுது. அந்த இடத்துல கனியை வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக ஒரு ஃபன் டாஸ்க்கு நீ போய் எடுக்க போகிற சரி, அவ்வளோ கண்ட்ரோல் இல்லாமல் போய் இடிப்பீங்க, அதுதான் எனக்கு புரியல. நீங்கள் இடிக்கிறது ஓகே, அவ்வளோ கண்ட்ரோல் இல்லாமல். ஸோ இந்த இடத்துல கானா வினோத் மேலே தப்பு இருக்கான்னு கேட்டால் தப்பு இருக்கு. ஸோ இது அவ்வளோ ஃபோர்ஸாக போய் இடிக்கக்கூடாது. ஆனால் அவர் வாண்டடாக போய் தள்ளி விடணும்னு தள்ளி விடல. ஆனால் அவர் போய் எடுக்கணும்னு போகும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்வியஸாக தெரியும் நம்ம இடிச்சா அவங்க உள்ளதான் செய்வாங்கன்னு. இடிக்க போகிறோன்றது ஒருத்தருக்கு தெரியுங்க. நான் இப்போ நான் ஓடுறேன், முன்னாடி ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க, இடிக்க போறேன்னு தெரியாதா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாண்டடாக பண்ணல. ஆனால் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இது இது எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸில் மட்டும்தான் இருக்காரு. கண்டிப்பாக பக்கத்தில் வரவங்கள தள்ளி விடுவோம் அப்படின்றது அவருக்கும் தெரியும். ஸோ இந்த இடத்துல தள்ளி விட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நீங்கள் வாண்டடாக பண்ணீங்கன்னு சொல்ல, ஆனால் நீங்கள் தள்ளி விட்டீங்கன்னு சொல்லும் போது அங்கேயே அவர் அக்செப்ட் பண்ணியிருக்கணும். அவர் என்ன பண்ண திருப்பி திருப்பி கோவப்படுறாரு. அதே மாதிரி பார்வதி இப்படி இப்படின்னு கை காமிச்சாங்களே, அது வந்து தப்பான்னு கேட்டீங்கன்னா அது தப்பு தான். பார்வதி இது வந்து ஒரு இவர்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரி தான் பண்றாங்க. ஒரு பாயிண்ட்டை பேசும்போது கை ஒன்று இப்படி வந்துருது, பாம்பு படம் எடுக்கிற மாதிரி விஷத்தை அப்படியே கக்கிடுவாங்க போல.
ஸோ அந்த மாதிரி தான் பார்வதி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ரொம்ப தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் கானா வினோத் வந்து இதை சொல்லவே கூடாதுன்னு சொல்றாருல. அதாவது ஒருத்தவங்க வந்து எல்லாம் வந்து இந்த மாதிரி தள்ளி விட்டீங்க தள்ளி விட்டீங்கன்னு சொல்ல, தள்ளி விட்டா தள்ளி விட்டோம் தான் கானா வினோத் சொல்லுவோம். நீங்கள் வாண்டடா தள்ளி விட்டீங்கன்னு யாரும் சொல்ல, வேணும்னே பண்ணணும்னு சொல்ல. ஆனால் தள்ளி விட்டது தள்ளி விட்டோம் தான் சொல்லுவோம். ஸோ நீங்கள் இடிச்சு தள்ளினீங்களா இல்லை கையில் தள்ளினீங்களான்றது மேட்டர் இல்லை. ஆனால் தள்ளி தானே விட்டீங்க. ஸோ அது சொன்னால் அக்செப்ட் பண்ணிட்டு போனோம். ஆனால் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக ட்ரிகர் ஆகி கத்திக்கிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட வாட்டர்மெலன் திவாகர் மாதிரி இருக்காருங்க அவரு. இதில் நிறைய பேர் வந்து டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர் சொல்கிறீங்க. டே எப்பா எப்பட்றா அந்த டைட்டில் வின்னர்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கானா வினோத் வந்து கவுண்டர் நல்லா போடுறாரா? எஸ், திவாகர் இருக்க வரைக்கும் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு பெருசாக தெரியல. ரெண்டு நாள் நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாளாக திவாகருக்கு அப்புறம் கானா வினோத்தோட அந்த கவுண்டர் ஃபன்னி அது காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆகிட்டது. அந்த காமெடி ஃபுல்லாகவே கட் ஆயிடுச்சு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க மேலே கவுண்டர் போட்டு கலாச்சி தான் ஒரு ஃபன் பண்ணுவார். அந்த ஃபன்னுக்கு ஏற்ற ஆள் இப்போ இல்லை. எல்லாருமே இப்போ இவர் கலாச்சாரம் திருப்பி எகிரி பிடிச்சி கழுத்தை பிடிச்சி கட்சி வச்சிருவாங்க. ஸோ அதனால அவருக்கான ஃபன் வந்து குறையுது அப்படின்றது கிளியராக தெரியுது. இன்னொன்று, அவர் கோவப்பட கோவப்பட அவர் எக்ஸ்போஸ் ஆவார் அப்படின்றது கிளியராக தெரியுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து வாண்டடா தள்ளி விடல அப்படின்றது கிளியராக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்லோ மோஷனில் பார்க்கும்போது கிளியராக தெரியுது அவர் தள்ளி விடல வாண்டடா. ஆனால் அவர் மேலே ஒரு தப்பு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். சேம் டைமில் பார்வதி இவங்க அந்த ஆக்ஷன் ஒரு ஆட்டிடியூட் வராங்களா, அது தப்பு தான். அது ஆப்வியஸாக கானா வினோத் சொல்ற தப்பு தான். ஆனால் கானா வினோத் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக இன்னைக்கு இந்த எபிசோட வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோமா? ஓகே, ஓவராலாக இன்னைக்கான எபிசோடில் கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது நல்லா இருந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இன்னொன்று, அந்த டாஸ்க் ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இந்த சோறு மாப்பு இந்த டாஸ்க் இருக்குல்ல, இந்த இன்னைக்கும் சரி நேத்தும் சரி இந்த டாஸ்க் நாளையோட இப்போ முடியும்னு நினைக்கிறேன். இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் டீம் என்ன பண்ணணும்னா, இந்த சீசன் நைன் செட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு கல்வெட்டு ஒன்று வச்சிடணும். அப்பா இந்த டாஸ்க் வந்து நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல பிக் பாஸும் விஜய் சேதுபதியும் உட்காந்துக்கணும். நெக்ஸ்ட் சீசன் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணணும், இந்த மாதிரி நாங்கள் ஒரு டாஸ்க் வச்சோம் அது விளங்காம போச்சு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி வீட்டுக்குள்ள அனுப்புங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த டாஸ்க் இவ்வளோ மட்டமாக போகுதுங்க, லைவ்ல சுத்தமாக எங்கேஜிங்கே இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கான எபிசோட எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக வியூவர்ஸே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருப்பாங்க. ப்ரோமோலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் லைவை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னும் போது எவன் ஒன்றா ஒரு எபிசோட பார்ப்பான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.